தமிழகத்தில் பாஜக வளர்ந்துள்ளதைப் போல ஒரு மாயையை உருவாக்கியிருக்கிறார்கள் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளர் டாக்டர் சரவணன் போட்டியிடுகிறார். இவரை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் வடக்கு மாசி வீதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, அதிமுக ஆட்சியில் மீனாட்சி அம்மன் கோவில் தேர் விரைவாக செல்ல வேண்டும் என்பதற்காக 4 மாசி வீதிகளிலும் தரமான சாலைகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். தமிழகத்தில் பாஜக வளர்ந்துள்ளதைப் போல ஒரு மாயையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றும், தமிழகத்தில் அதிமுக திமுக என இரண்டு கட்சிகளுக்கு தான் மக்கள் செல்வாக்கு இருப்பதாகவும் அவர் கூறினார்.
பல மொழி பேசக்கூடிய பல மதத்தவர்கள் நாம் வாழக்கூடியது. இங்கே மதத்தை ஒரு இயக்கம் எனக்கு முன்னெடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா என்ற கட்சி. அந்த கட்சி வளர்ந்த மாதிரி ஒரு பூசலை இங்கே உருவாக்கி ஒரு காணல் நீர், அது ஒரு மாயை தோற்றம். எனவே இங்கே அதுக்கான தளம் கிடையாது. இங்கே தளங்கள் என்பது இரண்டே இரண்டு தான், திராவிட இயக்கங்கள் தான். அது அண்ணா திமுக, திமுக என்ற இரண்டு இயக்கங்களுக்கு தான் கீழே தளம் இருக்கிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பெருந்தகை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, இவருடைய லட்சியங்கள் எல்லாம் இது இந்த தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக அனைத்து சமுதாயத்தை அரவணைத்து செல்லக்கூடிய, அனைத்து மதத்திலும் பங்கு பெறக்கூடிய ஒரு இயக்கமாக அதிமுக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.